யாரையா இருந்தாலும் போன்னு சொல்லக்கூடாது. பையன் பள்ளிக்கூடம் போயேண்டா பள்ளிக்கூடம் சொல்லாதீங்க, போயிட்டு வா. ஏன்னா அஸ்துன்னு ஒரு தேவதை, அது கண்ணுக்கு தெரியாம அப்படி போயிட்டே இருக்கும். அதுக்கு வேற வேலையே கிடையாது. ததாஸ்து ததாஸ்து. இன்னைக்கு யாகம் பண்ணும்போது ஒருத்தர் மந்திரம் சொல்லுவார், கோடி அர்ச்சனை பண்ணும்போது 4 பேர் நிப்பாரு, ஒருத்தர் தான் சொல்லுவாரு, மீதி 3 பேரும் ததாஸ்து அப்படியே ஆகட்டும் சொன்ன மாதிரி அர்த்தம். அவன் 100 தடவை சொன்னா 4 பேர் ததாஸ்துனா 400 தடவை சொன்ன மாதிரி அர்த்தம். ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும். அந்த தேவதை சொல்லிட்டே போகும். அப்ப அதுக்கு ஒண்ணும் தெரியாது, அது நடந்துகிட்டே இருக்கும், அது பறந்துகிட்டே இருக்கும். அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அது நம்ம தலைக்கு வர்ற நேரத்துல நம்ம வாயிலிருந்து ஒரு தப்பான வார்த்தை வந்தா ததாஸ்து, வாக்குல நாக்குல சனியர் பாண்டி ஏதாவது சொல்லி தொலைக்காத ததாஸ்துமா. நீங்க பையனை பார்த்து சனியனை போய் தொலைடாம்பீங்க, அந்த நேரம் அது வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ததாஸ்துங்க, போன பையன் வரமாட்டான், போன பையன் வரமாட்டான், போயிடுவான் அப்படியே.